ஓம் சக்தி. அனைவருக்கும் வணக்கம். முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனினும் இனிய மொழி, நம் நம் அனைவரின் உயிருடன் கலந்த மொழி, அஃதே நம் தாய்மொழியாம் தமிழ் மொழி. அந்த அன்னை தமிழிற்கு என் முத்தான முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் சீ.ஜெ.சுபரஞ்ஜனி. நான் செங்கல்பட்டு மாவட்டம் மேல்மருவத்தூரில் உள்ள ஜிபி பப்ளிக் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். கடந்த செவ்வாய்க்கிழமை ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி காமராஜர் அவர்களின் பிறந்த நாள் என்பதால் நான் இப்போது அவரை பற்றி தான் பேசப் போகிறேன். தமிழ் வளர்ச்சிக்கு அயராது பாடுபட்ட தலைவர்களில் சிறந்தவர் கர்ம வீரர், படிக்காத மேதை, தென்னாட்டின் காந்தி, பெருந்தலைவர் என்று புகழப்பட்ட காமராஜர் ஆவார். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை திங்கள் பதினைந்தாம் நாள் விருதுநகரில் பிறந்தார். அவரது பெற்றோர் குமாரசாமி நாடார் மற்றும் சிவகாமி அம்மையார் ஆவார். ஆரம் ஆரம்பத்தில் காமாட்சி என்னும் குலதெய்வத்தின் பெயரை ஆரம்பத்தில் இவருக்கு சூடப்பட்டது. அவரின் தாய் செல்லமாக அவரை ராசா என அழைப்பதுண்டு. பிற்காலத்தில் இவ்விரு பெயர்களும் சேர்ந்தே காமராசர் என வரலாற்றில் நீங்காத இடம் பிடித்த பெயராக மாறியது. காமராஜர் தன்னுடைய பதினாறாம் வயதில் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினராக ஆனார். முழு நேரத்தையும் நாட்டு பணி அர்ப்பணிப்பதற்காக திருமணம் செய்து கொள்ளவும் மறுத்துவிட்டார். பல்கலைக்கழக படிப்போ பட்டமோ பெறாதிருந்தும் தனிப்பட்ட முறையில் ஏராளமான நூல்களை படித்து உலக அறிவை வளர்த்து கொண்டார். காமராஜர் ஆங்கில ஆட்சிக்கு எதிராக நடைபெ தமிழ்நாட்டில் நடைபெற்ற அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டு ஆறு முறை சிறை தண்டனை அனுபவித்தார். வேதாரண்யத்தில் உப்பு சத்தியாகிரகம் நடைபெற்ற போது அதில் கலந்து கொண்டார். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் நாள் தமிழக முதல்வராக பொறுப்பேற்றார். ஒன்பது ஆண்டுகள் தமிழக முதல்வராக இருந்த பெருமைக்குரியவர் காமராஜர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் இந்திய அரசியலின் கிங் மேக்கர் என அழைக்கப்பட்டார். முதலமைச்சராக பதவியேற்றவுடன் குலக்கல்வி திட்டத்தினை கைவிட்டு மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிகளை திறந்தார். தமிழகத்தின் அனைத்து கிராமங்களிலும் பதினேழாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளிகள் திறந்தார். பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தினை ஏற்படுத்தினார். இதனால் ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் ஏழு சதவீதமாக இருந்த கல்வி கற்றோரின் எண்ணிக்கை இவருடைய ஆட்சி காலத்தில் முப்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்தது. இது காமராஜருக்கு கல்வி தந்தை என்ற பெயரை பெற்றுத் தந்தது. காமராஜர் முதலமைச்சராக பதவி வகித்த காலங்களில் நாட்டு முன்னேற்றம், நாட்டு மக்களின் வாழ்க்கை முன்னேற்றம், கல்வி, தொழில் மற்றும் விவசாயம் போன்றவற்றின் வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளித்து பல திட்டங்களை நிறைவேற்றினார். இவரது ஆட்சியில் பெரிய நீர்ப்பாசன திட்டங்கள் மற்றும் அணைகள் திட்டமிடப்பட்டு செயல்படுத்தப்பட்டன. உள்ளூர் வளங்களின் பயன்பாட்டை அதிகரிக்க சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் ஊக்குவிக்கப்பட்டன. ஏழை எளிய மக்களை வாழ வைக்க வேண்டும் என்ற லட்சிய பிடிப்போடு பாடுபட்டு இந்தியாவில் தமிழ்நாட்டிற்கு தனிப்பெருமை தேடி தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஜவஹர்லால் நேரு மறைந்த போது இந்திய இந்தியாவின் தலைவிதியை நிர்ணயிக்கும் தனிப்பெருந்தலைவராக காமராஜர் செயல்பட்டார். காமராஜர் ஆட்சியின் இறுதியில் தமிழகம் தொழில் வளத்தில் வடநாட்டு மாநிலங்களை பின்னுக்கு தள்ளி இரண்டாம் இடத்தினை பிடித்தது. இவருடைய ஆட்சி காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று பாராட்டப்பட்டது.
அடக்கம் உண்மையான உழைப்பால் அடக்கமான எளிய வாழ்க்கையால் உயர்ந்த பதவிகளை பெற்று வரலாற்று புகழை அடைந்தார். காமராஜர் தனது வாழ்க்கையின் பெரும்பகுதியை அரசியலில் செலவிட்டார். உறவினர் மற்றும் குடும்பத்திற்காக அதிக நேரத்தை செலவிடவில்லை. காமராஜர் எளிமை மற்றும் நேர்மைக்கு பெயர் பெற்றவர். இவர் காந்திய கொள்கையை பின்பற்றினார். எப்போதும் எளிமையான காதி சட்டை மற்றும் வேட்டி அணிந்திருந்தார். அதனால் இவர் மக்களோல் மக்களால் அன்போடு கருப்பு காந்தி என்று அழைக்கப்பட்டார். காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் இரண்டாம் நாள் தன்னுடைய எழுபத்தி இரண்டாம் வயதில் காலமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது மத்திய அரசால் காமராஜருக்கு வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் காமராஜரின் நூற்றாண்டு விழாவை குறிக்கும் வகையில் ரூபாய் நூறு மற்றும் ரூபாய் ஐந்து மதிப்புள்ள சிறப்பு நினைவு நாணயங்களை வெளியிட்டது. பல்வேறு பெருமைக்குரிய பெருந்தலைவர் காமராஜரின் விருதுநகர் வீடு நினைவு இல்லமாக மாற்றப்பட்டுள்ளது. இந்த நினைவு இல்லத்தில் பெருந்தலைவர் காமராஜர் பயன்படுத்திய பொருட்கள், வாழ்க்கை நிகழ்ச்சிகளை எடுத்துக் கூறும் புகைப்படங்கள், படித்த நூல்கள் ஆகியவை நிரந்தரமாக வைக்கப்பட்டுள்ளன. காமராஜ் காமராஜரின் பிறந்த நாள் அரசு விழாவாக ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. உங்களைப் போல் அரசியல்வாதி இனி உலகில் பிறக்கப் போவதும் இல்லை. உங்களை தவிர உங்களுக்கு நிகர் வேறு யாவரும் இல்லை. தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமேன் என்று என்ற என்ற திருக்குறளுக்கு என்ற திருக்குறளுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்த கல்விக்கண் திறந்த காமராஜர் புயர் ஓங்குக. நான் இவ்வளவு நேரம் கேட்டுக்கொண்டு பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன்.